ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் நடந்தது பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம கம்பு மாவில் இடியாப்பம் தான் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு ரெண்டு டம்ளர் எடுத்துக்கலாம். அதை ஜலிச்சிடலாமா? இப்போ ஜலிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கப்பி இருக்கான்னு தெரியல. இப்போ நம்ம மாவு ஜலிச்சிட்டோம். இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் நம்ம போடக்கூடாது, ஜல்லடை ஓட்டையில் அடைச்சிக்கும். இது கீழே கொட்டிடலாம். இப்போ மாவு கிளறதுக்காக தண்ணி வச்சுருக்கோம். அது கொதிச்சிட்டு இருக்கு. கிளறிடலாம். ஆஃப் பண்ணிடு. கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிளறிக்கலாம். இது ரொம்ப தண்ணி ஊற்றுனா கொல கொலன்னு ஆகிடுது. ஆனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். சுடு தண்ணி தான் ஊற்றணும். இப்போ தான் மாவு வந்து புளியறதுக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ இது வந்து மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அது அப்படியே வெந்துடும் நம்ம சூட்லேயே. பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் சூடு ஆறிச்சு. மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாவு வந்து இதுக்குள்ளே போட்டுக்கலாம். கொஞ்சம் போட்டு இப்போ வந்து நம்ம அப்படியே வேக வச்சிடலாம். இதை தண்ணி கொதிக்கும் போது வச்சிடலாம். மூடி போட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து போச்சு. இப்போ எடுத்துடலாம் இதை. சூடாக
ம், நல்லா இருக்குல்ல?
ம் இன்னொரு புரிஞ்சிருக்கும். கம்பு இடியாப்பம் ரெடி ஆகிட்டு சட்னி வச்சுருக்கோம், தேங்காய் பால் வச்சுருக்கோம். இது வந்து கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்குது. ஆனால் செஞ்சோன்னே உடனே சாப்பிடணும். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னா நல்லா இருக்காது. ஆனால் உடனே செஞ்சு உடனே சாப்பிட்ருங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.